ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திக்கும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம். 2 ஜூன் 2025, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 19ஆம் நாள் திங்கள் கிழமை. 153 நாட்கள் இதுவரை நாம் செலவு பண்ணியிருக்கிறோம். 212 நாட்கள் இன்றும் வரவாக இருக்கிறது. வளர்பிறை சப்தமி திதி மக நட்சத்திரமான இன்று nalaneram காலை 6:30லிருந்து 7:30 மணி வரை, மாலை 5லிருந்து 6 மணி வரை. கௌரி nalaneram 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. ராகு காலம் 7:30 9, குளிகை காலம் 1:30 3, யமகண்டம் 10:30 12. இன்றைய நாளிலே சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ரிஷப லக்னத்திலே சூரியனின் இருப்பு 2 நாழிகை வினாழி ஒன்றுமில்லை. சூரியன் 5:52க்கு உதிக்கிறார். சந்திராஷ்டமம் உத்திராட நட்சத்திரத்திலே மகர ராசியில் ஆரம்பிக்கும். தனுசு மற்றும் மகரம். கோச்சாரப்படி சூரியன் இருக்கக்கூடியது ரிஷப ராசியிலே, புதன் இருக்கக்கூடியது மிதுன ராசியிலே குருவுடன் சேர்ந்து அமர்கிறார். கடக ராசியிலே செவ்வாய், கேது சிம்ம ராசியிலும், ராகு கும்பராசியிலும், சனியும் மீன ராசியில் அமர இன்றைய நாளிலே மேஷ ராசிக்குள்ளே சுக்கிரன் அமர்ந்திருப்பார். மேஷ சுக்கிரன் தன்னுடைய இடத்தை துலா ராசியை தான் இடத்திலிருந்து பார்க்கிறார். ஸோ உச்சம் அப்படிங்கிற இடத்துலேருந்து இறங்குகிறார் அப்படின்னு மனத்தில் வைத்துக்கொள்வோம். திங்கட்கிழமை அப்படின்னா திங்கள் பிறை சூடிய பெருமானான சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது. இன்றைய நாளிலே அரிசி தானம் செய்வதனால் வரக்கூடிய பலன்கள் நிறைய உண்டு. சர்க்கரை பால் பொருட்களெல்லாம் வாங்குவதனாலே வாழ்க்கையில் சுபிட்சங்கள் உண்டாகக்கூடிய நாள். மகம் அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். கேதுவுடைய தடைகள் எல்லாம் நீங்கும், விவாகங்கள் நல்லபடியாக நடக்கும், பயிர் தொழில்கள் மேற்படும், வாகன வளர்ச்சிகள் ஏற்படும். ஆயுதம் பயிலுவதற்கும் வாஸ்து பூஜை செய்வதற்கும் கிணறு வெட்டவும் மாங்கல்ய தாரணம் செய்வதற்கும் மாங்கல்யம் செய்வதற்கும் மந்திர பிரயோகங்கள் செய்வதற்கும் இன்றைய நாளிலே மகம் என்ற இந்த நட்சத்திரம் நல்லதை செய்து கொடுக்கும். சப்தமி திதி 7 குதிரைகள் பூட்டின அந்த சூரிய தேவனின் 7 விஷயம்னா சப்தமி. அதனால தான் பானு சப்தமின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். அப்படிப்பட்ட சப்தமி திதி நார்மலாக வீடு கட்டுறதுக்கு நல்ல நாள் இந்த நாள். விவாகம் செய்வதற்கு, தேவதை பிரதிஷ்டை செய்வதற்கு, இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கு, விவசாயங்கள் செய்வதற்கு, ஆபரணங்கள் அணிவதற்கு, வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு இந்த சப்தமி திதி முக்கியமான நாள். வீடு, தொழில், வாஸ்து சாஸ்திரங்கள் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த நாளிலே இடமாற்றங்கள் செய்தனாலே வாழ்க்கையிலே சுபிட்சத்தை மேற்கொள்ளலாம். திருமணம் செய்வதனாலே நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும். சங்கீதத்துக்கு தேவையான உபகரணங்கள்லாம் இன்றைக்கி வாங்கிறதுக்கு ரொம்ப நல்ல நாள். சிலவங்க அவங்களே ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிஸ்லாம் பண்ணுவாங்க. அப்படி புதிய ஆடை அணிகலன்களை தானே செய்து கொள்ளக்கூடிய உபகரணங்களை இன்றைக்கி செய்யலாம். கடக ராசிக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் ஸ்ரீமன் நாராயணனை வழிபட்ட பிறகு செய்வதற்கு நல்லது. இன்றைய நாளே கரஜை கரணம். கரஜை கரணம் அப்படின்னாக்கா யானைன்னு அர்த்தம். எப்போவுமே விதை விதைக்கிறது, பயிரிடுறது, திருமணம், வீடு சம்பந்தப்பட்ட காரியங்கள்லாம் இந்த நாளில் செய்தால் அத்தனையும் நல்லதே கொடுக்கும். விநாயக பெருமானின் வழிபாட்டுக்கு பிறகு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்ல ஆசீர்வாதத்துடன் குழந்தைகளுக்கு அனைத்து விதமான வளங்களையும் நலங்களையும் பெற்றுத்தரக்கூடிய நாள். வியாக்கதம் அப்படிங்கிற யோகம் இருக்கும். வதம், பந்தனம், தடுத்து நிறுத்தல், குரூர காரியங்கள் செய்தல், மந்திர உச்சாடனம், பிறரை விரட்டுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்வார்கள் இல்லையா, அதெல்லாம் இன்றைய நாளிலே செய்யும்போது நல்ல பலன்களாக சாதகமாக மாற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். நாம் தொடர்ந்து காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. உங்களுடைய வித்தைகள் எல்லாம் தெரிந்து கொள்வதற்கும் புத்திரத்தினால் வரக்கூடிய சுகங்கள் அப்படிங்கிற குழந்தைகள் மூலியமாக கிடைக்கக்கூடிய சுகங்கள், உங்களுடைய கற்பனைகள் எல்லாம் எக்ஸிக்யூட்டக்கூடிய நல்ல விஷயங்கள், தொழிலே விருத்தியை கொண்டு வருவதற்கான விஷயங்கள், பூர்வீக சொத்துக்களினால் வரக்கூடிய லாபங்கள், தெய்வீக சிந்தனைகள், இப்படி பல விதங்களிலும் இன்றைய நாளிலே உங்கள் மனது நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கும். எதிர்பார்த்தபடியே பணவரவு இருக்கும். உற்சாகமான நாளாக இந்த நாளுமையும் வீடு மனை தொடர்பான முயற்சிகளிலே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அரசாங்கத்துறையிலே நல்ல ஒரு ஆனந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கை துணை வழியிலே உறவினர்கள் மூலியமாக சுப செலவுகள் வந்து சேரும். அந்த கால நண்பர்கள் அப்படிங்கிற நண்பர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை. அலுவலகத்திலே மறைமுக எதிர்ப்புகள் இருந்து அதனால் அதிகாரிகள் உங்கள் பின்னாடி பேக் ஒர்க் அப்படின்னு ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக இன்னைக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சிலருக்கு பணியின் மூலியமாக இடர்பட்டு இருந்த சில விஷயங்கள் எல்லாம் தாமதமாக செய்யக்கூடிய காரியங்களாக அமைகிறது. வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும்.
புதிய முதலீடுகள் எதுவும் இப்போது வேண்டாம். கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது ரெண்டுத்தையுமே இன்றைக்கி அவாய்ட் பண்ணுறது நல்லது. பணம் தேவையற்றபடி வந்து சேருவதற்கு சில கஷ்டங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்ள வேண்டி வரும். அலுவலகத்துக்கு செல்லும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. பணிகளிலே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். அக்கௌண்டபிலிட்டி ரொம்ப முக்கியம். அதிர்ஷ்டம் தரும் எண் 27. இன்றைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணுவை வழிபடுவது இன்றைக்கு நல்லது ஒரு பலனை கொடுக்கும். பிரயாணங்கள் நன்மையையும் வளத்தையும் நலத்தையும் பலவிதமான ஜெயத்தையும் எப்பொழுதும் புகழையும் உங்களுக்கு எப்பொழுதும் இருத்தி தரட்டும். இந்த நாள் இனிய நாளை அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துக்குமே நிறைய விஷயங்கள் அம்மா அப்பாவை சேர்த்துப்போம். அப்படி சேர்க்கும் போது வீடு, வாகனம், மனை விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். கல்வி நிறைய இருக்கும் மனசில். எப்படி சார் அந்த கல்வியை வியாபாரத்தை எப்படி கொண்டு வர்றது, எப்படி நான் வந்து லாபமாக மாற்றிக்கொள்வது, என்னுடைய விவசாயங்கள் சுகங்கள் எப்படி எனக்கு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் கரெக்டாக ஓட்டியிருக்கும். பயணங்கள் எனக்கு லாபங்களாக மாறணும். எழுத்துத்துறை போன்ற விஷயங்கள், அரசியல் துறைகளெல்லாம் எனக்கு அப்படியே பக்கத்தில் வந்து நிற்கணும், புகழ் எனக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் நிறைய கிளஸ்டர்ஸாக மைண்டில் வந்துகிட்டே இருக்கும். இதை எல்லாத்துக்குமே நமக்கு சந்தோஷமாக கொடுக்கணும்னா பணம் வரவு கொடுக்கணும். பண வரவு இன்றைக்கி நல்லாயிருக்கும், கவலைப்பட வேண்டாம். பெண்கள் பிள்ளைகளுடைய திருமண விஷயங்கள்லாம் பேசக்கூடிய அன்பர்களுக்கு வரன்கள் நல்லபடியாக அமையும். வெளியூர் பயணங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். நல்ல சாதகமான அந்யோன்யமான ஒரு நல்ல நாளை அமைத்து கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. திரும்ப திரும்ப நமக்கு வாழ்க்கையிலே வெகுமதிகள் நிறைய வர வேண்டும் என்பதனாலே நம்ம யோசனைகள் எல்லாமே பணம் ரிலேட்டடாக போகும்போது சில நாளில் யோசிச்சு பார்ப்போம், நம்ம வெறும் பணத்து பின்னாடியே ஓடுறோமே, நமக்கு புண்ணியங்கள் அப்படின்னு ஒன்று வேணும் இல்லைங்களா அப்படிங்கிறனால தர்ம காரியங்கள்லாம் கொஞ்சம் செய்யணும்னு எண்ணங்கள்லாம் வரும். அதனால் சிலருக்கு உயர்வு கிடைக்கும். அந்த பாராட்டுதல் ஜெயங்களும் பொன் வஸ்திர சேர்க்கைகளை உங்களுக்கு சேர்த்து தரும். சிலருக்கு இடமாறுதல்கள் வற்புறுத்தலின் மூலம் ஏற்படுத்தும். அதனால் தேவையில்லாமல் எனக்கு வேண்டாம் ஆனாலும் சொன்னேன் என்னை போட்டு மாற்றி விட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் தனி புலம்பலோடு சென்று உள்ளே சேர்வீர்கள். ஆனாலும் உள்ளே போன உடனே உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை பார்த்து சந்தோஷத்தை பெற போகிறீர்கள். கடையை விரிவுபடுத்துகிற என்ன இருப்பவர்களுக்கு கடை விரிவுபடுத்தலாம். அதற்கான இடமாற்றங்களை எல்லாம் கொஞ்சம் மேற்கொள்ளலாம். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலையிலே புதிய மாற்றங்களை எண்ணி அதற்கான வேலை பளு இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் செய்கிறேன் சார்னு சொல்லி வாக்கு கொடுக்கலாம். 6, 9 என்ற எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே பலவித மாற்றங்களையும் ஏற்றங்களையும் என்றும் நிலைத்திருக்கக்கூடிய தன்மைகளையும் கொடுக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே.
எந்த காரியம் செய்தாலும் உங்கள் ஃபேமிலியில் மூத்தவர்கள் இளையவர்கள் ரெண்டு சகோதரர்களும் சேர்த்து கொள்ளுங்கள். ஆதாயத்தின் மூலியமாக வரக்கூடிய குடும்பத் தொழில்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே வளத்தை கொடுக்கும். ஆபரண சேர்க்கை, பொருள் வரவு, எப்பவும் வளர்ந்திருக்கக்கூடிய தொழில் அப்படிங்க தொடர்ந்து கிடைக்கும். அயன சயன போகம் என்கிற சுகங்களை பெற்று நன்னபடியாக வாழக்கூடிய சூழ்நிலையை இந்த நாள் அமைத்து கொடுக்க போகிறது. இந்த நாளிலே வாகன வசதி, பண வசதி, நல்ல ஒரு குடும்பத்திலே நிம்மதியான சூழ்நிலை அப்படின்னு கிடைக்கும். அனாவசிய செலவுகள் கட்டுப்படும். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சில குறைபாடுகள் இருந்தாலும் அதை அப்படியே மேக்கப் பண்ணின்னு வந்துடலாம். இன்றைய நாளிலே பிற்பகுதியிலே கொஞ்சம் கணவன் மனைவிக்கிடையே பிறக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலையிலே பணி சுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, அதனாலே அசதியும் சோர்வும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை. ஆனாலும் சக பணியாளர்களும் ஒத்துழைப்பு ஆறுதலாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. விற்பனையினாலே வரக்கூடிய எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்ததை விட அதிக லாபத்தை பெறுவதற்கு வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம், அதனாலே அனுபவஸ்தர் மூலியமாக செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறத விட்டுட்டு எனக்கு தெரிந்தது இவ்வளவுதான், நீங்கள் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாத ஒரு அழகாக வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். நல்ல ஒரு சூழ்நிலையை உண்டு. பெண்களுக்கு வீட்டில் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கரெக்டான காசுகளெல்லாம் வரலேன்னு கொஞ்சம் பிணக்குகள்லாம் உண்டாகும். சக ஊழியர்களை மதித்து செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் லாபத்தை கொடுப்பதாக அமைகிறது. இன்றைய நாளிலே 5, 9 என்ற எண்ணையும் சிவபெருமானின் வழிபாடும் உங்கள் வாழ்க்கையிலே மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நல்ல திரவிய வஸ்திர சேர்க்கையும் தன லாபத்தையும் வெற்றியையும் கொடுக்கட்டும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய சூழ்நிலையை அப்படியே நம்ம பார்த்தோம்னா ராசி இரண்டாம் இடத்திலே மகம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கிறதுனாலே சில சேர்க்கைகளிலே பயணங்களிலே சில விஷயங்களிலே லாபத்தை கொடுப்பதாக அமைந்தாலும் பலவிதமான மாற்றங்களையும் பொதுஜன தொடர்புகளையும் அரசியலிலே பதவிகளும் உங்களுடைய வாக்குகள் குடும்ப சுகத்தை பெற்றுவதாக அமைந்தாலும் நல்லதொரு மாற்றங்களை எதிர்நோக்கி செல்லக்கூடிய நாளாக இந்த நாள் அமைத்துக் கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே நல்ல பிஆர்ஓன்னு சொல்லுவோம், எல்லாரோடையும் இணக்கமாக சென்று உங்களுக்கு எல்லாத்தையும் ஆன்சரை கொண்டு வந்து கொடுத்துருவீங்க. அதனால் பொருளாதார வசதி சுமாராக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வார்த்தைகளில் கொஞ்சம் கசப்பான வார்த்தைகளெல்லாம் விட்டுடுங்க. பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பம் தொடர்பாக எந்த முடிவு எடுக்கும் போதும் ஒரு தடவைக்கு 4 வாட்டி யோசிங்க. நீங்களே முடிவெடுத்தேன்னு வேண்டாம், கொஞ்சம் எல்லாரையும் கேளுங்க, அவங்கெல்லாம் முடிவெடுத்த மாதிரி இருக்கட்டும். சிலருக்கு வெளியூர் பயணம் செல்லக்கூடிய நேரங்கள் அமைகிறது. அதனால் போயிட்டு வர்றதுனால கொஞ்சம் லாபங்கள் உண்டு. அலுவலகத்திலே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகைகள் இப்போது கிடைக்கக்கூடிய உண்டு. சிலருக்கு இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளதுனால தற்காலிகமாக குடும்பத்தை பிடித்திருக்கும் நிலைகளும் உண்டு.
விற்பனை நல்லபடியாக இருப்பதனால வியாபாரத்திலே கொஞ்சம் சந்தோஷமும் முதலீடு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு, அலுவலகத்தில் இருக்கும் பெண்களுக்கும் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருப்பதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாக அமையப்போகிறது. 3, 5 என்ற எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே மக நட்சத்திரம் அப்படிங்கிறனால ஸ்ரீதேவியை வணங்குவதும் லக்ஷ்மி கடாட்சத்தை பெருக்கி கொடுக்கும், புக்தி குறைவை மாற்றிவிடும், உடல் ஆரோக்கியத்தை இன்க்ரீஸ் பண்ணும், மனக்கவலையை நீக்கிவிடும். சௌக்கியம், சஞ்சானம், லக்ஷ்மி கடாட்சம் எப்பவுமே உங்களுடன் கூட இருக்கட்டும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே உங்களுடைய மனதிலே ஞானம், கல்வி மற்றும் செல்வம் போன்ற விஷயங்களை மனசில் வைத்திருப்பீங்க. அன்பு குறையாதவர், பண்பு குறையாதவர், பகுத்தறிவு மிக்கவர் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்து அப்படி தான் ஓட்டி கொண்டே இருக்கிறீர்கள். உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாளிலே நீங்கள் செய்தபடி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உற்சாகமாக இருக்கப் போகிறது. வீடு மனை தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம். அரசாங்க விதத்திலே அனுகூலமாக சூழ்நிலை உண்டாகும். வாழ்க்கை துணை வழிகளிலே உறவினர் வழிகளிலே சில சில சுப சிவன்கள் வந்து சேரும். இன்றைய நாளிலே பலவிதமான சுப நிகழ்ச்சிகளை பற்றின எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள் உங்கள் மனத்திலே கொண்டு வந்து சேர்ப்பீர்கள். அலுவலகத்திலும் அதே போல தான் எதிர்பார்த்த சலுகைகள் அப்படின்னு ஒரு சின்ன லிஸ்ட் ஒன்று போடுவீங்க. இதெல்லாம் எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், இப்படி கம்ஃபர்ட் ஜோன் இதெல்லாம் இருக்குது அப்படின்லாம் கொண்டு வருவீங்க. மறைமுகமாக இடையூறுகள் எல்லாத்தையும் வெற்றி கொள்ள போகிற சூழ்நிலையெல்லாம் நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். காயின் செகண்ட் பேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த செகண்ட் சைடு ஆஃப் காயின் நீங்கள் அடிக்கடி யோசனை பார்த்து இதெல்லாம் எனக்கு தெரியல, இதெல்லாம் நான் கற்றுக்கணும்னு ஒரு எண்ணங்கள் வரும். அதனால் சில பணிகளிலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல ஸ்ட்ராங்காக செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் எல்லாம் உங்களுக்கு சந்தோஷமாக சக்ஸஸ் கொடுக்க போகிறது. அதனால் புதிய முதலீடுகளை பற்றி யோசனைகள் எல்லாம் கொண்டு வந்துடுவீர்கள். கடன் வாங்கலாமா வேணாமான்னு ஒரு தீர்மானத்தை இன்னைக்கு கொண்டு வந்துடுவீங்க. கொஞ்சம் சிரமமான சூழ்நிலையில் இருக்கும் பெண்களும் வீடை எப்படி மெயின்டைன் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணினா நல்லாயிருக்கும், இந்த மாதத்துலேருந்து நம்ம ஃபுல் ஃப்ளெஜாக நம்ம எதெல்லாம் பண்ணணும்னு ஒரு சின்ன ஒரு நீங்களே ஒரு டெம்ப்ளேட் கிரியேட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. கஷ்டங்கள் நிவர்த்தியாவதற்கான வாய்ப்புகளை நீங்களே அனுகூலமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலையினாலே வாழ்க்கையிலே சுபிட்சங்களை கொண்டு வர சூழ்நிலையை நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க. அதனால் இன்றைக்கு 2, 7 என்ற எண்ணை பயன்படுத்துவதும் அனைத்துமே குபேர சம்பத்தாக மாற்றி கொடுக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் உங்களுடைய எப்போதும் அனுகிரகமாக இருப்பதனாலே திரவிய நாசம் அப்படிங்கிறது போய் சுகம், லாபம், பொன் வஸ்திர லாபம், மனக்கவலை நீங்கி திரவிய வரவு, சௌக்கியம், லக்ஷ்மி கடாட்சம், தனலாபம் என்ற அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். கன்னிராசி அன்பர்களே, நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துக்குமே ஏதாவது ஒரு காரியத்தில் தடை இருக்குமா அப்படின்னு செக் பண்ணிகிட்டே வருவோம் நார்மலாக. அப்படி செக் பண்ணும்போது எங்காவது ஒரு இடத்துல பயணங்கள் மேற்கொள்ளும் போது விரயங்கள் உண்டா அப்படின்னா இன்றைக்கு கொஞ்சம் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அம்மா மூலியமாக கொஞ்சம் செலவுகள்லாம் உண்டு. நோய் அப்படிங்கிற மருத்துவ செலவுகள் மனசில் வச்சுக்கோங்க. வீடு வாகன செலவுகளும் இன்னைக்கு உண்டு. பண வரவு திருப்திகரமாக இருந்தாலும் பிள்ளைகள் மற்றும் அவர் குடும்ப செலவிலே கொஞ்சம் உண்டாகும், வீண் விரயங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யத்திலே கொஞ்சம் பிணக்குகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில நண்பர்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கக்கூடிய விஷயங்களும் பார்க்க முடிகிறது. நீங்கள் கொடுத்த கடனிலே ஒரு சில பகுதிகள் உங்களை வந்து சேரும். அது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை பார்ப்பீங்க, சந்தோஷத்தை கொடுக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் காட்டுகிறது. எதிர்பாராத வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டிலிருந்து வர்த்தகங்கள், இதெல்லாம் ஒரு நல்ல நியூஸை கொண்டு வந்து தரும். எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எண்ணங்களை நல்லா வைத்து கொண்டீங்களா விரயங்கள் கம்மியாகிவிடும் பார்க்குறோம். அதனால் கரெக்டான எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய முயற்சிகளிலே மூடுங்கள். அப்போது குடும்பத்திலே உங்களுடைய சூழ்நிலையை கரெக்டாக பேசிடுங்க. சார் இதெல்லாம் நான் பண்ணுவேன், அம்மா இதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு ரெண்டு பேரும் அழகாக பேசிக்கிடுங்க. அப்போ பேசும்போது நிர்வகிக்கும் திறனாலே வரக்கூடிய செயல் ஆற்று குறைபாடுகள் எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய சூழ்நிலையை இன்றைய அமைத்துக் கொள்ளுங்கள். ஆஃபீஸ் கோயர்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கு கிடைப்பதிலே சந்தோஷம் கொஞ்சம் இருக்கும், வேலை பளுவும் இருக்கும். கொஞ்சம் மாற்றம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. 6, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே ஆஞ்சநேய தெய்வத்தை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே பலன்களும் நலன்களும் பெற்று பக்தியும் திரவிய லாபமும் பெற்று வாழ்க்கையிலே புண்ணியங்களும் பலவிதமான பலங்களும் நிலையாக பெற்றக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையட்டும். வாழ்க வளத்துடன். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகளை பல விதத்திலும் கொண்டு வந்து தரக்கூடிய நாள். கலைகள், வாகனம், பிரபல மூலியமாக கூடிய தொடர்புகள், வெளி வட்டார தொடர்புகளால் வரக்கூடிய வரவுகள், வெளியூரிலிருந்து வரக்கூடிய வரவுகள், பொருள் வரவினாலே மிகமிருந்த ஒரு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை, இப்படி அனைத்து விதமான நல்ல செய்திகள் உறுதியாக வந்து சேரும். தனம் களிப்பை தரும், பரிசை உதவியை தரும், ஆர்வத்தை பெருக்கி தரும், பெருமையை வளர்ச்சியை மகிழ்ச்சியை தரும், அமைதியை தரும், நன்மையை தரும், யோகத்தை தரும் என்ற அனைத்து விதமான நல்ல விஷயங்களும் உங்கள் காதுகளை வந்து எட்டறியும். பொருளாதார வசதியிலே பெரிதாக இருக்காது சார், சுமாராகத்தான் இருக்கும். செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கலாம். வீண் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதனாலே பேசும்போது மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துடுங்க. உறவுகாரங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கண்ட்ரோல்டாகவே இருந்துடுங்க. குடும்பம் தொடர்பான முடிவுகளை தனித்து எடுப்பது வேண்டாம். எதையுமே லாபத்தை ஓடித்தால் லாபம் வந்து உங்கள்கிட்ட வந்து நிற்கணும்னு பார்ப்பீங்க. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலை உண்டு. அலுவலகத்திலே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சலுகை இப்போது கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு உள்ளதனாலே தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
வியாபாரத்திலே விற்பனை நல்லபடியாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே சற்று சிரமங்கள் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை உண்டு. இன்றைய நாளிலே அதிர்ஷ்ட எண் 3, 5. திருக்கடையூர் அபிராமி அம்பியை வழிபடும்போது வாழ்க்கையிலே சுபங்கள், மகிழ்ச்சி, அமைதி, நன்மை இது நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே அலைச்சல் கொஞ்சம் இருக்கிற பொழைப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ரெப்ரசன்டேட்டிவ் பொழைப்புன்னு சொல்லுவோம். அப்படி போயிட்டு வரும்போது கொஞ்சம் வியாபாரத்து நிமித்தமாக வெளியில் ஹாஸ்டலில் தங்கிறது, அதனால் உணவு சாப்பிட்றது, அந்த உணவுனால் வரக்கூடிய எனர்ஜியை வந்து கரெக்டாக கோப்பம் பண்ண அற வைத்து சாப்பிட்றது அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இன்றைய நாளிலே மகம் அப்படிங்கிற நட்சத்திரத்தின் கீழே இருக்கிறனாலும் சப்தமி அப்படிங்கிறதுனாலும் பிரயாணங்களில் இன்னவிட்டபிளாக இருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. உணவுத் தொழிலிலே இருப்பவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாகும். சிலருக்கெல்லாம் கற்பனா சக்தி மூலிமா ஆர்ட், நிறைய கதைகள் எழுதுபவது, கட்டுரை எழுதுபவர்கள், நல்ல பாடல்கள் எழுதக்கூடிய பாடலாசிரியர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு நாளாக அமைகிறது. அரசியல் வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அரசியலிலே இன்றைக்கு நல்ல ஒரு தொடர் பேச்சுக்கள் எல்லாம் அழகாக வரும். நல்ல மேடை அட்ரஸ் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி சூப்பராக எல்லாரையும் கோப்பை பண்ணி அழகாக கொண்டு போயிடுவீங்க. உங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்திலே விற்பனையிலே நல்லபடியாக இருக்கக்கூடியதனால், குடும்பத்திலே எதிர்பார்த்ததை விட நல்லபடியாக லாபம் கிடைப்பதனாலும், ஒரு நல்ல சூழ்நிலை இருப்பதனாலும் குடும்ப நிர்வாகத்தை விற்கும் பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. வேலைக்கு செல்லும் பெண்கள் அப்படின்னு பார்த்தோம், சில சில சிரமங்கள் இருந்தாலும் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிடுவீங்க. இன்றைக்கி 2, 5 என்ற எண்ணம் அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், ஸ்ரீ தேவி என்ற லக்ஷ்மிகளை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான நன்மைகளும் வளத்தையும் பெருமையையும் கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. ஒரு சிலருக்கு ஜலதோஷம் தொடர்பான ஊக்கமின்மையான டேவா இன்னைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திராஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட்னால சிலருக்கு டல் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எண்ணத்தை கொண்டு வருவதற்கும் ஒரு சில இடத்துல பயங்கள், பதட்டங்கள், மறதி அப்படின்னு கொண்டு வரும். எந்த காரியத்தை கொண்டும் படபடப்பு தேவையில்லை. எதுக்குமே எல்லாரும் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு எண்ணத்தை வைத்து கொள்ளுங்கள். தோல்வியை மனதிலிருந்து எடுத்து விடுங்கள். இன்றைய நாளில் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப பெருசாக வசதியாக இருக்கலாம் அப்படின்னா அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாள். பிள்ளை, பெண் இவர்களுடைய திருமண விஷயங்கள் இன்றைக்கி பேசாமல் இருப்பது நல்லது.
இன்றைய நாளிலே மத்தியானம் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் பேர்டன் ஜாஸ்தி இருக்கும். அதனால் கொஞ்சம் சோர்வாக ஃபீல் பண்ணுவீங்க. மனசு உங்களை கோப்பப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். சக பணியாளர்களிடம் பேசும்போதும் அவங்க ஒத்துழைப்பு இல்லையேன்னு மனசு கொஞ்சம் வருத்தப்படும். வியாபாரத்திலே கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கிறத வச்சு சமாளிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற எண்ணம், அதனால் வரக்கூடிய விஷயங்களில் யார்கிட்டனா போய் கன்சல்ட் பண்ணால் போதும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். அப்படி வந்ததுன்னா நீங்கள் அனுபவஸ்தர் மூலியமாக வியாபாரத்தை கேட்டு நீங்கள் நடத்திக்கொள்வது நல்லது. நிர்வாகத்தை பண்ணக்கூடிய பெண்களுக்கு மனசிலே பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் கிளியர் மைண்ட் செட்டோடு நீங்கள் வீடை ஹேண்டில் பண்ணுங்கள். ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கும், ஆனால் சமாளிச்சிடலாம். இன்றைய நாளிலே வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கூடுதலான பொறுப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. 5, 9 என்ற எண்ணை பயன்படுத்துவதும், திங்கள் பிறை சூடிய பெருமானான சிவபெருமான் சந்திரசூடேஸ்வரரை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே தோல்விகளை மறந்து வெற்றிகளையும் பெருமைகளையும் உயர்வையும் உங்களுக்கு எப்போதும் கொண்டு தரட்டும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. நீங்கள் இன்றைக்கு ஸ்டாக் புரோக்கிங் அப்படிங்கிற விஷயத்தில் ஏதாவது ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் பப்ளிக் செக்டார் யூனிட் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் பண்ணலாம். தர்ம காரியங்கள் பண்ணுவதனாலே செலவுகள் எல்லாம் கொஞ்சம் குறையும். அயன சயன போகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு முகவசியம் போன்ற விஷயங்கள் கிடைக்கும். இதெல்லாம் செகண்ட் ஆஃப் அப்போது கொஞ்சம் மாறத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா இன்றைக்கி உங்கள் உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிற ராசியை சந்திராஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் கிடைக்கிறதுனால ஃபஸ்ட் ஆஃபில் இதெல்லாம் நடக்கும். செகண்ட் ஹாஃபில் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் வெளியூர் பயணங்கள், இடை பயணங்கள், கொஞ்சம் மரியாதை நிமித்தமாக சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் இடர்பாடுகள், விற்பனையிலே கொஞ்சம் தொய்வு இதெல்லாம் தோன்றும். வரவை விட செலவு ஜாஸ்தி இருக்குங்களேன்னு கொஞ்சம் வருத்தம், வேலையை கொஞ்சம் பெருசாக செய்ய முடியலேன்னு கொஞ்சம் மாற்றங்கள், அதிகமாக உழைக்க வேண்டியிருக்குங்களேன்னு கொஞ்சம் கஷ்டம், சோர்வு, அசதி இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. இன்றைக்கு மருத்துவ செலவுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருப்பதனாலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க வேண்டியது நல்லது. சகோதரர்கள் மூலியமாக செய்யக்கூடிய உங்கள் முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். அதனால் இன்றைய நாள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண் 3, 5.
நார்மலாக அந்த சப்தமி அப்படின்னாலே சூரியன் வந்துடுவார். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமே சூரியன் தான். இன்றைக்கு காலையில் சூரியன் வணக்கம் போடாமல் நீங்கள் எந்த காரியமும் செய்யாதீங்க. சூரிய தேவனின் அருளாலே உங்களுக்கு களிப்பும் தனமும் உறுதியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. நீங்கள் இன்றைய நாளிலே எல்லா விதமான விஷயங்களிலும் உங்கள் கௌரவத்தையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை பற்றியும் பதவியை பற்றியும் யோசனை செய்வீர்கள். சில அன்பர்களுக்கு இந்த ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்ல யூக வணிகத்திலே போகணும்னு மனசு இருக்கும். தனம், புகழ் இதை பற்றின சிந்தனைகள் இன்றைக்கு வரும். அப்படி எதிர்பார்த்த பண வரவு ஓரளவுக்கு கிடைக்கிறதுனால இன்றைக்கு உற்சாகமான சூழ்நிலையில் இருக்க போகிறது. வீடு மனை தொடர்பான வர்த்தகங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையட்டும். இந்த நாள் உங்களுக்கு சுகங்கள் பெருகியிருக்கும். அரசாங்க வழியிலே அனுகூலம் உண்டாகும். சுப செலவுகள் ஏற்படும். பழைய நண்பர்களையெல்லாம் பார்த்து உறவினர்கள் மூலியமாக வருகையினால் சுபிட்சங்களை பார்த்து அப்படி சந்தோஷத்தை படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அலுவலகத்திலும் எதிர்பார்த்த சலுகை கிடைப்பதனாலே சந்தோஷம் உண்டு. அதிகாரிகள் மறைமுகமாக இடையூறுகள் செய்திருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணி நீங்கள் ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. தாமதங்கள் எப்போவுமே உங்களுக்கு நல்லது தான் மைண்டை வச்சுக்கிட்டிங்கன்னா சந்தோஷம். சிலருக்கு பணியின் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் மேற்பதனால் லாபம் வருவதற்கும் உண்டு. வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் கிடைப்பதனாலும் புதிய முதலீடுகள் உங்களுக்கு அபிவாதமான பணத்தை அளித்தருவதனாலும் அதை பற்றிய எண்ணங்களை செய்யலாம். கடன் கொடுப்பது வாங்குவதிலே கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் சிரமமான டே அப்படின்னு சொல்லலாம். பணம் கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீட்டில் இருந்து வெளியில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு தங்கள் பணிகளிலே கொஞ்சம் கவனம் எக்ஸ்ட்ராவாக வேணும். அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிற வேர்டை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. 2, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் துர்க்கை அம்மனை வழிபடுவதும் இன்றைய நாளிலே உங்களுக்கு சிறப்பும் அமைதியும் நன்மையும் யோகத்தையும் தரும். வணக்கம் மீனராசி அன்பர்களே. அனைத்து விதமான யோகங்களையும் ஒருங்கே பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும்போது நமக்கு வாழ்க்கையில் வெற்றி வேணும்னு எண்ணம் வந்துடும். வெற்றி எண்ணங்கள் வந்துவிட்டாலே நமக்கு குழந்தைகளை பற்றிய எண்ணம் வந்துடும். குழந்தைகள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சுகமாக இருக்குமா? அவங்களுக்கு நல்ல வழியாக வாழ்க்கை அமைச்சு கொடுப்போமா? கல்வியில் அவங்கெல்லாம் சிறந்து வருவாங்களா? அவங்களுடைய ஜெயம் வெற்றி அப்படிங்கிறதுல நம்ம கூட இருப்போமா? பார்ட்டிசிபேட் பண்ணுவோமா? அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் நார்மலாக பெற்றோர்களுக்கு உண்டாகும். அப்படி உண்டாகும் போது தான் தொழிலில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்கள எக்ஸ்பேண்ட் பண்ணி குலத்தொழில்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணுவோம் இல்லையா? அப்போல்லாம் அந்த குலத்தொழிலெல்லாம் குழந்தைகளெல்லாம் கூட்டு வருவாங்க. அப்படி இன்றைய நாளிலே உங்களுக்கு மனதிலே என் குழந்தையை எப்படி இந்த கோப்பை பண்ணி என்னுடைய லைனில் கூட்டு போகிறது அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். தொழில் விருத்தியை பற்றின எண்ணங்கள், பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக குடும்ப தொழில்கள் இதை பற்றின எண்ணங்கள், தொழிலிலே தெய்வ அருளால் கிடைக்கக்கூடிய எண்ணங்கள், இப்படி எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு இன்னைக்கு வருவீங்க. பண வசதிக்கு குறைவில்லாத நாள் அப்படின்னு சொல்லலாம். சிறு சிறு இடர்பாடுகள் இருந்தாலும் அதெல்லாம் சரி பண்ணி விடுவீங்க. மருத்துவ செலவுகள்லாம் இருக்கும், ஆனால் அதை ஓவர் கம் பண்ணி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைத்துக் கொள்வீர்கள். குடும்பத்திலே மற்றவர்கள் தலையீட்டினால் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருப்பே ஒழிய உங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மனநிலைகள் சாதகமான சூழ்நிலையை அமைத்துக் கொள்வதற்கான அலுவலகத்து கிடைக்கும். ஆஃபீஸில் உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்க அப்படிங்கிறதே உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அந்த திருப்தி உங்களுக்கு டெஃபினட்டாக உயர்வு, பாராட்டு, மகிழ்ச்சி, மேன்மை இதெல்லாம் கொண்டு வந்து தரும். அதுவே உங்களுக்கு ஊதிய உயர்வாக, சம்பள உயர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக மைண்டில் மாற்றிப்பீங்க. சக பணியாளர்கள் டெஃபினட்டாக உங்களை பாராட்டுவாங்க. நல்லா இருக்குது சார், நல்லா சூப்பராக பண்ணீங்க சார்னுவாங்க. தற்போதைக்கு உங்களுக்கு பெரிய முதலீடு வேண்டியது இல்லைன்றதுனால வியாபாரத்தில் பெருசாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு யோசனை இல்லை. வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி தரும் நாள். அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் அப்படின்னு ஒன்று பெருசாக இல்லாதனால பெரிய எதிர்பார்ப்பும் இல்லை, ஏமாற்றம் இல்லைன்னு போயிடும். இன்றைய நாளிலே 3, 5 என்ற எண்ணை பயன்படுத்துவதும், ஈஸ்வர பட்டம் பெற்ற நம்மளுடைய திங்கள் பிறை சூடிய பெருமானான சந்திரசூடேஸ்வரரை வணங்குவதும் வாழ்க்கையிலே வளம், நலம், தனம், களிப்பு, யோகம் என்ற அனைத்தையுமே உங்களுக்கு கொடுக்கட்டும். வாழ்க வளத்துடன்.